Hello viewers, welcome to News Now Tamil channel. உங்களுக்கு தெரியுமா, பூமியை ஒரு விண்கல் நெருங்கிக்கிட்டு இருக்கு. இந்த விண்கல் மட்டும் பூமியை மோதிச்சு அப்படின்னா ஒரு சிட்டியே முழுசாக அழிஞ்சு போயிடும். வாங்க இந்த விண்கல் பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த விண்கலோட பேர் YR4 2024. இதை நாசா டிசம்பர் 2024 தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுக்கு அவங்க city-killer அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. காரணம், இது மட்டும் பூமியை இடிச்சுது அப்படின்னா ஒரு சிட்டி ஃபுல்லாகவே க்ளோஸ் ஆகிடும். இந்த விண்கல்லோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய ஆஃபீஸ் பில்டிங் அளவுக்கு இதோட சைஸ் இருக்குது. கிட்டத்தட்ட 130லேருந்து 300 அடி வரைக்கும் இது இருக்கலாம். இது உலகளவில் சேதாரத்தை ஏற்படுத்தாது. இருந்தாலும் சயின்டிஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, இது ஒரு சிட்டியை ஃபுல்லாக அழிக்க முடியும். காரணம், இது 40,000 மைல்ஸ் பெர் ஹவர் ஸ்பீடில் வந்துக்கிட்டு இருக்கு. இந்த எரிக்கல் கிட்டத்தட்ட 8 மெகாட்டன் ஆஃப் TNT அளவுக்கு ஈக்குவல். அதாவது ஹிரோஷிமாவில் போட்ட ஆட்டம் பாம்பை விட 500 மடங்கு பவர்ஃபுல்லானது. சயின்டிஸ்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த விண்கல் பூமியை மோதுறதுக்கான பர்சன்டேஜ் ஃபஸ்ட்டு 3.1% இருந்ததாக சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா 1.5% அது குறைஞ்சிருக்கு. இருந்தாலுமே சயின்டிஸ்ட் இதை ஃபுல் டைம் மானிட்டர் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இதோட பாதையில் எதுவும் சேஞ்சஸ் ஏற்பட்டுச்சுன்னா இது பூமியை மோதுறதுக்கான சான்சஸ் இன்னும் அதிகமாக இருக்கும். ஒருவேளை இந்த விண்கல் பூமிக்குள்ளே நெருங்கிடுச்சு அப்படின்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறதையும் சயின்டிஸ்ட் யூகிச்சு வச்சிருக்காங்க. ரெண்டு விஷயம் நடக்கலாம். ஒன்று, பூமியோட அட்மாஸ்பியர் அது நெருங்கும் போதே வெடிக்க ஆரம்பிச்சிடலாம். அப்படி நடந்துச்சுன்னா முக்கால்வாசி இடங்களில் நெருப்பு மழை பொழியும். ஆனால் இதனால் பாதிப்பு ரொம்ப இருக்காது. இது அந்த எரிக்கல் எப்படி ஆனது அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்குது. ஒருவேளை எரிக்கல் ஃபுல்லாக துளைகளாக இருந்துச்சுன்னா அது ஈஸியாக இது மாதிரி உடஞ்சி போயிடும். இல்லை அது கடினமான ஒரு உலோகமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அது பூமியை வந்து இடிக்கும். நாசா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ இருக்கிற டெக்னாலஜியை வச்சு நம்மளால் ராக்கெட்ஸை அனுப்ப முடியும். அந்த ராக்கெட்ஸில் எக்ஸ்ப்ளோசிவ்ஸை வச்சு நம்ம சென்ட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த விண்கல்லை பாதி வழியிலே வெடிக்க வைக்க முடியும். அதுக்கு தேவையான வெடிப்பொருட்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியான அளவு தான். ஆனால் இங்கே பிரச்சனை என்ன அப்படின்னா, அதை கரெக்டான டைமில் கரெக்டான ஆங்கிளில் கொண்டு போய் அடிக்கணும். அதுதான் கஷ்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, ஒருவேளை இந்த விண்கல் மோதுச்சுன்னா எங்கே மோதும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். சயின்டிஸ்ட் சொல்லியிருக்க ஏரியா பார்த்தீங்கன்னா Pacific Ocean, North and South America, Atlantic Ocean, Africa, Arabian Sea, South Sea, அப்புறம் சவுத் ஏஷியா. இதில் கிட்டத்தட்ட 7 சிட்டிஸ்க்கு அவங்க ரிஸ்க் வார்னிங் கொடுத்துருக்காங்க. அதில் மும்பை, கொல்கத்தா, தாக்கா இது எல்லாமே அடங்குது. இந்த சிட்டிஸ்லலாம் பார்த்தீங்கன்னா பாப்புலேஷன் கிட்டத்தட்ட 11 கோடிக்கு மேலே இருக்காங்க. இங்கெல்லாம் இந்த விண்கல் விழுந்துச்சுன்னா கண்டிப்பாக பெரிய அளவில் சேதாரம் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விண்கல்லால் என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். இப்போதைக்கு ஒரு ஹாப்பி நியூஸ் என்னென்னா, இந்த விண்கல் மோதுறது 2032 தான். அதுக்குள்ளே என்ன வேணால் நடக்கலாம், எப்படி வேணால் அது சேஞ்ச் ஆகலாம் அப்படின்னு சயின்டிஸ்ட் சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது NEWS NOW TAMIL.